அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்று இன்னும் சில நிமிடங்களில் ஒரு ஐந்து வயது பிள்ளையின் பிறந்த நாள் வைபவம் எனது வீட்டுக்கு சில வீடுகள் தள்ளி நடைபெறுகிறது. தூர துறவினர்கள் தான். எனவே அங்கே போக வேண்டியிருக்கிறது. வெளிக்கிட்டு நிற்கின்றேன். இவ்வளவும் வீட்டில் வேலை நடந்தது. மொத்தத்தில் ஒரு அழகான தொட்டி, ஒரு பெரிய தொட்டி கொண்டு இப்பெல்லாம் போடணும் இனித்தான் வெளிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ போக முதல்ல ஒரு கால் ஒரு வீடியோவை பதிவு செய்வோம் என்று நினைத்தேன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை. முகம் பார்க்காத உறவுகள் நீங்கள் முகம் பார்க்காவிட்டாலும் மனதை பார்க்கும் அளவுக்கு நல்ல நல்ல நண்பர்களும் எனக்கு இருக்கிறார்கள். நட்புகள் எங்கிருந்தாலும் கடல் கடந்திருந்தாலும் எமது உறவுகள் தான் எல்லோரும். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். வேறு என்ன, எனக்கு இது சப்ஸ்கிரைபர்ஸ் இப்பொழுது தொள்ளாயிரத்துக்கு மேலே வந்துட்டுது. இன்னும் ஒரு சில ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு எப்படியும் அது தௌசண்ட் ஆயிரம் ஆகிடும். அது பிரச்சனை இல்லை. அந்த வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான், மற்றது வியூஸும் அதுக்கும் நல்ல நிறைய வந்து கொண்டு இருக்குது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, அந்த ஷோர்ட்ஸை போடுறதாலே எல்லாம் ஒரு நிமிஷத்தில் டப்புன்னு முடி நி நிற்குது. பாட்டுகள் நல்ல பாட்டுகள்ன்ற ஆசையோடு போட்டாலும் அது ஒரு ரெண்டு நிமிஷம் மூன்று நிமிஷத்துக்கு வராதாம். அடுத்த பிரச்சனை, ஆசைப்பட்டு போட்ட நல்ல எத்தனையோ நல்ல வீடியோக்கள், அழகான நல்ல பாட்டுகள், நல்ல அழகான வீடியோக்கள், ஆனால் காப்பிரைட் ரெண்டுடனே வந்த உடனே கவலையோடு நான் டெலீட் பண்ணுறதான் செய்கிறேன். எனக்கு வேறு ஒன்றும் செய்கிறது கஷ்டம். எனக்கு என்னவோ சில பேர் சொல்லினோம் அந்த சம்மந்தப்பட்டவையோட தொடர்பு கொண்டு ஏதோ பெர்மிஷன் கேட்கணுமெண்டு. எனக்கு என்னவோ அதெல்லாம் கஷ்டமான காரியம் மாதிரி இருக்குது. கொப்பிரைட் எது வரும் எது கொப்பிரைட் வராதுன்றே உண்மையில் தெரியாது. ஆனால் நல்ல பாட்டுன்னுட்டு தான் எடுத்து கொப்பி பண்ணி போடுறதான் அது கொப்பிரைட்டுண்டு வந்துடும். அப்படித்தான் நான் இப்போ கிட்டடியிலையும் அஞ்சூற்றி அறுபது வியூஸு கிட்ட போன ஒரு வீடியோ அது பிறகு தான் கொப்பிரைட்டுண்டு காட்டுது. டிலீட் பண்ணின பிறகு காட்டுது. அது மொனிட்டேஷனுக்கு வர பிரச்சனை வராது, கொப்பிரைட் பிரச்சனை இல்லையண்டு வருகுது டிலீட் பண்ணின பிறகு. எனக்கு என்னென்னு ஒன்றும் விளங்கையில். இந்த கொப்பிரைட்டிலும் ஏதோ ரெண்டு விதமான கொப்பிரைட் இருக்குது போல் இருக்குது. ஒன்று கொஞ்சம் பிரச்சனையானது. சரி, என்னவோ ஏன் அதை வச்சிருந்து கஷ்டப்படுவான்னுட்டு கொப்பிரைட்டுண்டு வந்த உடனே அதை டிலீட் பண்ணி விடுறது தான் என்ற வேலை. அதில் இப்போ நல்ல நல்ல வீடியோக்கள் எத்தனையோ நான் போட்டதை டிலீட் பண்ணிட்டேன்.
சரி, இந்த யூடியூப் தொடங்கின பிறகுதான் கணக்க விஷயங்களை நான் கற்றுக்கொள்கிறேன். உண்மையில் க்ரீன் ஸ்க்ரீனுண்டா என்னென்று தெரியாது, அது கொலாப்பண்டா என்னென்று எல்லாம் தெரியாது. உண்மையில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்கிறது உண்மைதான். டீச்சராக இருந்தபடியால் அந்த கம்ப்யூட்டர் போட்டு தான் பிள்ளைகளுக்கு படிப்பித்தது ஓஎல்லுக்கு. ஆனபடியால் அந்த மல்டிமீடியாவில் கொஞ்சம் அறிவு இருக்குது. ஒரு மூன்று நாள் ஒரு செமினார் பயிற்சி வகுப்புக்கு போய் வந்தது. மற்றது சொந்த முயற்சி, வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் இருந்தபடியால் நானாகவே போட்டு பார்க்குறதுகள், ஃபோட்டோஷாப்புகள் செய்கிறது, என்ற ஆராய்ச்சிகள் அதான் தானாகவே சுய முயற்சியோடு தேடி கற்க வேண்டியதுதான். கற்பதற்கு வயதில்லை, கற்க வேணுமென்ற ஆசை இருந்தால் கற்கலாம். அது ஆசை தான் முக்கியம். வேறு என்ன நலம்? நான் சென்று வருகிறேன். தங்கள் என்னுடைய பதிவுகளுடைய நல்ல கருத்துக்கள், ஆக்கம் ஊக்கம் உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.